ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, புரட்டாசி மாதம் பிறக்க இருக்கின்றது. இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாள் வழிபாடு செய்தால் எண்ணற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுலயும் முக்கியமா சனிக்கிழமைகள்ல பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபாடு செய்யறவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் செல்வ வளத்தையும் பெறுவார்கள். இந்த தளிகை போடுகின்ற பழக்கம் இல்லாதவர்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். சனிக்கிழமையில தளிகை போடுகின்ற பழக்கம் இல்லை, ஆனாலும் எங்களுக்கு பெருமாளுடைய அருள் கிடைக்கணும்னா எப்படி செய்வது, எந்த வழிபாட்டை செய்வது, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். புரட்டாசி மாதம் பிறந்தாலே பெருமாளுக்கு உரிய ஒரு மாதம். முக்கியமா பாத்தீங்கன்னா வருகின்ற புதன்கிழமை பதினேழாம் தேதி புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் துவங்குகின்றது. ஏகாதசியும் சேர்ந்து வருகின்றது. இந்த நாள்ல முக்கியமாக வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன, பெருமாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு, பெருமாள் நம்முடைய வீடு தேடி வருவதற்கு, இதை பற்றி பதிவுகள் நம்ம Theiveega Ennangal சேனல்ல இருக்கு. இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா அதை பார்த்து பயன்பெறுங்கள். முக்கியமா புரட்டாசி மாத சனிக்கிழமைகள்ல தளிகை போட்டு வழிபாடு பண்ணுவீங்க. அந்த மாதிரி தடி தளிகை போட்டு வழிபாடு நீங்க செய்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டுல செல்வ வளம் பெருகும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும், குடும்ப கஷ்டங்களும் நீங்கும். ஆனால் சில பேரு எங்களுடைய குடும்பத்துல தளிகை போடுவதற்கு வழக்கம் இல்லமா, ஆனாலும் எங்களுக்கு பெருமாளை வழிபாடு செய்யணும், தளிகையிட்ட பலன் எங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. தளிகை போடக்கூடிய வழக்கம் இல்லாதவர்களுக்கு ஒரு எளிய வழிபாட்டு முறையை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதை எப்படி பண்ணுவது அப்படின்றத பார்த்துடலாம். உங்க வீட்டுல பெருமாளுடைய படம் கண்டிப்பாக இருக்கும். உங்க வீட்டுல பெருமாளுடைய படம் இருக்கும். பெருமாளுடைய படம் இல்லாத வீடுகள் இருக்கவே இருக்காது. அந்த படத்திற்கு நீங்க நல்லா துடைத்து சந்தனம், மஞ்சள் பொட்டு, குங்கும பொட்டு எல்லாமே வச்சுக்கோங்க. சனிக்கிழமைகள்ல இந்த வழிபாட்டை தவறாமல் நீங்க பண்ணணும். ஒரு துளசி மாலை பெருமாளுக்கு போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த புரட்டாசி மாதத்துல மொத்தம் நான்கு சனிக்கிழமைகள் வருது. அந்த நான்கு சனிக்கிழமைகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். september இருபதாம் தேதி, அதாவது முதல் சனிக்கிழமை, september இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாவது சனிக்கிழமை வருகின்றது. அதற்கப்புறமா அக்டோபர் நான்காம் தேதி, அக்டோபர் பதினொன்றாம் தேதி, மொத்தம் நான்கு சனிக்கிழமைகள் இந்த புரட்டாசி மாதத்துல வருது. இதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பெருமாள் வழிபாடு சனிக்கிழமையில எப்படி போடணும். தளிகை போடுகின்ற வழக்கம் இல்லை, இருந்தாலும் எப்படி நாங்கள் வழிபாடு செய்வதுன்னு கேட்கிறவங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக பலன் கொடுப்பதாக இருக்கும். பச்சை கற்பூரம் இருந்தா எடுத்துக்கோங்க. அதை பெருமாளுக்கு வைக்கின்ற அந்த தீர்த்த தண்ணீர்ல நீங்க கொஞ்சமா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப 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 நல்லது. பச்சை கற்பூரம் இருக்கின்ற இடத்தில் எல்லாமே மகாலட்சுமி வாசம் செய்வாள்.
கண்டிப்பாக பெருமாளுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை முற்றிலுமாக இது நீக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுல முடிந்தால் ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம் சிறிதளவு கலந்துக்கோங்க. இரண்டு துளசி இலைகளை அதுல போட்டுக்கோங்க. இந்த தீர்த்தத்தை பெருமாள் படத்திற்கு முன்பாக வச்சிருங்க. முக்கியமா பெருமாளுக்கு இரண்டு வாழைப்பழமாவது நெய்வேத்தியம் வைக்கணும். தளிகை போடுகின்றவங்க பெருமாளுக்கு பிடித்த நெய்வேத்திய சாதங்களை வந்து அன்னைக்கு பிரசாதமா வைத்து தளிகை வந்து போடுவாங்க. பெருமாள் முகமாக வைத்தோ இல்லைன்னா வாழை இலையில வைத்து இந்த மாதிரி தளிகை போடுவாங்க. ஆனா நம்ம தளிகை போடுகின்ற பழக்கம் இல்லைன்னு சொல்றவங்க நெய்வேத்தியம் மாதிரி ரெண்டு வாழைப்பழம் கண்டிப்பா இருக்கணும். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இருக்கணும். பெருமாளுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு பரிபூரணமாக தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க அவரை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பெருமாளிடம் வேண்டிக்கோங்க. நாராயணா உன்னுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இரண்டு நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்றி வைக்கணும். பெருமாள் படத்திற்கு முன்பாக இரண்டு நெய் தீபம் ஏற்றி வைக்கணும். முடிந்தால் மாவிளக்கு போட முடிந்தால் மாவிளக்கு போடுங்க. ஓம் நமோ நாராயண கோவிந்தா அப்படின்ற நாமங்களை வீட்டுல சொல்லி பாடல்களை ஒலிக்கச் செய்து இந்த சனிக்கிழமை வழிபாட்டை நீங்களும் அமர்க்களமா இப்படி செய்யலாம். இது ரொம்ப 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 எளிமையான வழிபாட்டு முறைதான். நான் சொன்ன மாதிரி தண்ணீர் வைத்து அந்த தண்ணீர்ல இந்த பொருட்களை போட்டு இரண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு முடிந்தால் ஒரு டம்ளர் பால் பசும்பால் வைத்து நீங்க பெருமாளிடம் வேண்டும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.